2030ஆம் ஆண்டுக்குள் வர்த்தகத்தை இரட்டிப்பாக்கும் நோக்கில் இரு நாடுகளும் வேகமாக செல்கின்றன. மருத்துவம், தொழில்நுட்பங்கள், திறன் மேம்பாடு மற்றும் விண்வெளி வரை அனைத்து துறை வளர்ச்சிக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என பிரதமர் மோடி பேசினார்.
ஜிஎஸ்டியால் மாநிலங்களுக்கு நன்மைதான் ஏற்பட்டுள்ளது. ஜிஎஸ்டிக்கு பின் தமிழகத்தின் வரி வருவாய் வளர்ச்சி 14.8% என மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார்.
டெல்லியில் உள்ள சாணக்கியபுரி தூதரக வளாகத்தில் உள்ள சுஷ்மா சுவராஜ் பவனில் வருகிற மார்ச் 3ஆம் தேதி பிரதமர் மோடி தலைமையில் மத்திய அமைச்சர்கள் கூட்டம் நடக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. லோக்சபா தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் மத்திய அமைச்சர்கள் கூட்டம் நடக்க இருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தற்போது வரை மக்கள் பணியாற்றுகிறேன், மக்கள் பிரதிநிதியாக வேண்டும் என்பதே என் உள் விருப்பம். அதற்காக புதுச்சேரியில் போட்டியிடுவேன் என கூறவில்லை. எந்த வழிகாட்டுதல் வருகிறதோ அதன்படி செயல்படுவேன். என்னை வெளி மாநிலத்தவர் என கூறாதீர்கள், வருத்தமாக இருக்கிறது என புதுச்சேரி கவர்னர் தமிழிசை கூறினார்.
உலக தாய்மொழி தினத்தை முன்னிட்டு தமிழக சட்டசபையில் இன்று அனைத்து உறுப்பினர்களும் தாய் தமிழை காக்க உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.
மகளிர் நலனை மேம்படுத்தும் வகையில் மாநில மகளிர் கொள்கை 2024 முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டார். இந்த கொள்கை பெண்கள் சுயமரியாதையுடன் வாழ்ந்திடவும் அவர்களுக்கு பாதுகாப்பான ஆரோக்கியமான லட்சியம் நிறைந்த சூழலை உருவாக்க ஏதுவாக இருக்கும் என அதில் கூறப்பட்டுள்ளது.
சென்னை மெரினாவில் தமிழக அரசு சார்பில் 2.21 ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் 39 கோடி மதிப்பீட்டில் நவீன விளக்கப்படங்களுடன் முன்னாள் முதல்வர் கருணாநிதி நினைவிடம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. வரும் 26ஆம் தேதி முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைப்பார் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்தி மாநில கட்சிகள் தேர்தலை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. 2014இல் பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்தி ஜெயலலிதா தேர்தலை சந்திக்கவில்லை என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தெரிவித்தார். சென்னை பள்ளி மாணவர்களுக்கு வண்ண அடையாள அட்டை வழங்கப்படும். மாநகராட்சி பள்ளி மாணவர்களுக்கு ஷூ, சாக்ஸ், 2 செட் சீருடைகள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என மாநகர பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. உடல்நலக்குறைவு காரணமாக பிரபல வழக்கறிஞர் பாலி நரிமன் காலமானார். அவருக்கு வயது 95. காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்துக்கான 370வது சட்டப்பிரிவு நீக்கப்பட்டதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை விமர்சித்து இவர் வெளியிட்ட கருத்து நாடு முழுவதும் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் சொத்து குவிப்பு வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இவரது வாத திறமையால் தான் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. பிரபல வழக்கறிஞர் நரிமன் 7 தசாப்தங்களாக வக்கீலாக உள்ளார். அதில் சுப்ரீம் கோர்ட்டில் 5 தசாப்தங்களுக்கும் மேலாக அவரது அனுபவம் வரலாற்று சிறப்புமிக்கது. அவர் பல முக்கிய தீர்ப்புகளுக்கு கருவியாக இருந்திருக்கிறார். மேலும் நீதிமன்ற துறையில் அவர் செய்த பங்களிப்புகள் பல தலைமுறைகளுக்கு நினைவு கூறப்படும். அவரது குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சின்ன தாராபுரம் பகுதியில் பாஜக மாநில தலைவர் annamalai இன்று யாத்திரை மேற்கொண்டார். முன்னதாக இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி காட்ட முயன்ற தோழர்களம் என்ற அமைப்பைச் சேர்ந்த 11 பேரை போலீசார் கைது செய்தனர்.
தமிழகத்துக்கு நிதி வழங்குவதில் மத்திய அரசு பாரபட்சம் காட்டவில்லை என்றால் அது தொடர்பாக வெள்ளை அறிக்கை தர தயாரா என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கேள்வி எழுப்பியுள்ளார். சம வேலைக்கு சம ஊதியம் கோரி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை ஆசிரியர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்திருக்கும் தமிழக போலீசாரின் நடவடிக்கை கடும் கண்டனத்துக்கு உரியது. கைது செய்யப்பட்ட ஆசிரியர்களை எவ்வித நிபந்தனைகளுமின்றி விடுவிப்பதோடு அவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி வாக்குறுதிகளை நிறைவேற்ற திமுக அரசு முன்வர வேண்டுமென அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வலியுறுத்தியுள்ளார். மக்கள் நீதி மய்யம் போன்ற ஜனநாயக சக்திகளின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. வடக்கு தெற்கு பேதம் வாழும் வரை, ஊழலும் சீர்கேடுகளும் தொடரும் வரை நமது போராட்ட செயல்பாடுகள் ஓயாது, உயர்த்திய கொடிகள் தாழாது என கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார்.
ஸ்டெர்லைட் ஆலையை உடனடியாக திறக்க அனுமதிக்க முடியாது. தூத்துக்குடி மக்களின் ஆரோக்கியம் மற்றும் நலன் பாதுகாக்கப்பட வேண்டும். சாமானிய மக்கள் நேரடியாக சுப்ரீம் கோர்ட் வரை வர முடியாது என்றாலும் அவர்களது கவலையை புறந்தள்ள முடியாது. தமிழக அரசின் ஆட்சேபனைகளையும் சந்தேகங்களையும் நீதிமன்றம் புறந்தள்ள முடியாது. ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க அனுமதி மறுத்து சென்னை ஹைகோர்ட் பிறப்பித்த உத்தரவை தவறு என கூற முடியாது என சுப்ரீம் கோர்ட் தெரிவித்துள்ளது. கூவத்தூர் விவகாரம் குறித்து அதிமுக முன்னாள் நிர்வாகி ஏ.வி. ராஜு பேசியது சர்ச்சையானது. தனது பெயரை கெடுக்கும் நோக்கில் ராஜு எந்தவித அடிப்படை ஆதாரமும் இன்றி அருவருப்பான மற்றும் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்பியுள்ளார். அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நடிகர் கருணாஸ் சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளித்தார்.
கூவத்தூர் விவகாரத்தில் தன்னை தொடர்புபடுத்தி அவதூறு கருத்துக்கள் கூறியதாக அதிமுக முன்னாள் நிர்வாகி ஏ.வி. ராஜுவுக்கு சேலம் மாநகர மாவட்ட அதிமுக செயலாளர் வெங்கடாச்சலம் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். 24 மணி நேரத்தில் பொதுவெளியில் மன்னிப்பு கேட்காவிட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அதில் கூறப்பட்டுள்ளது.
தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி பேரூராட்சியில் திமுக தலைமை கழக பேச்சாளர் சேலம் கோவிந்தன் குடுகுடுப்புக்காரன் வேஷம் போட்டு பிரச்சாரம் செய்தார். அவரிடம் ஒயின் ஷாப்பை மூடச் சொல்லுங்க, வடமாநிலத்தவர்கள் வருகையால் தமிழர்களின் வேலைவாய்ப்பு பறிபோய்விட்டது என அப்பகுதி மக்கள் கேள்விகளால் துளைத்தெடுத்தனர். கட்சி நிர்வாகி ஒருவர் கோவிந்தனை அங்கிருந்து அழைத்துக் கொண்டு தப்பினார். சண்டிகர் மேயர் தேர்தலில் நாங்கள் இறுதி வரை போராடி வெற்றி பெற்றுள்ளோம். எங்களது ஓட்டுகளை பாஜக திருடினார்கள். இது சண்டிகர் மக்களுக்கு கிடைத்த வெற்றி. நம் நாட்டில் எங்கும் அநீதி நிலவுகிறது. மக்களுக்காக பள்ளிகள் மற்றும் மருத்துவமனைகளை கட்டிய மணீஷ் சிசோடியா மற்றும் சத்யேந்தர் ஜெயின் ஆகியோர் சிறையில் உள்ளனர் என டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டினார். இண்டி கூட்டணியில் உள்ள காங்கிரஸ், சமாஜ்வாதி கட்சிகளுக்கான கூட்டணி சுமூகமாக முடிந்ததாக அகிலேஷ் யாதவ் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் மொத்தமுள்ள 80 தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சிக்கு 17 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. தொகுதி பங்கீட்டால் கூட்டணியில் ஏற்பட்டுள்ள சிக்கல் முடிவுக்கு வந்ததாக அகிலேஷ் தெரிவித்தார்.
செங்கல்பட்டு மகேந்திரா சிட்டி அருகே சென்னை டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் போதை ஆசாமி ஒருவர் கையில் குச்சி ஒன்றை வைத்து சிக்னல் சரி செய்யும் பணியில் ஈடுபட்டது வாகன ஓட்டிகளுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியது.
யானை நடமாட்டத்தால் கொடைக்கானல் பேரிஜம் ஏரிக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தற்காலிக தடை விதிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் டு திருச்சி இடையே பராமரிப்பு பணி நடப்பதால் சென்னை டு நெல்லை இடையிலான வந்தே பாரத் ரயில் உட்பட 6 ரயில்கள் இன்று ரத்து செய்யப்பட்டது. தமிழகத்திலிருந்து துபாய்க்கு மீன்பிடிக்க சென்று சொந்த ஊர் திரும்ப முடியாமல் இருந்த மீனவர்களை இந்திய தூதரகம் மீட்டது. குமரி மீனவர்கள் 9 பேர், ராமநாதபுரம் மீனவர்கள் 2 பேர் என மொத்தம் 11 பேர் தமிழகம் வந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் சிக்கனம்பட்டி சித்தி விநாயகர், மகா காளியம்மன், முனியப்பசாமி, மண்டுசாமி கோயிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் புனித தீர்த்தத்தை கோயிலை சுற்றி எடுத்து வந்து கோபுர கலசத்தின் மேல் ஊற்றினர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். லுப்தான்சா ஏர்லைன்ஸ் விமான நிறுவன ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக சென்னையிலிருந்து பிராங்க்பர்ட்டுக்கு செல்ல வேண்டிய லுப்தான்சா ஏர்லைன்ஸ் விமான சேவை இன்று இரண்டாவது நாளாக ரத்து செய்யப்பட்டது. அமெரிக்கா, கனடா, ஜப்பான் நாடுகளுக்கு செல்ல வேண்டிய பயணிகள் பாதிக்கப்பட்டனர். காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் பிரம்மோற்சவ விழா ஊர்வலம் நடைபெற்றது. அப்போது அந்த பகுதியில் வந்த ஆம்புலன்ஸுக்கு பக்தர்கள் மற்றும் சுவாமியும் வழிவிட்டு ஒதுங்கியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. சென்னை ஹைகோர்ட் நீதிபதி மதிவாணன் ஓய்வு பெற்று 5 மாதங்கள் கழித்து வழக்கின் விரிவான தீர்ப்பை வழங்கியதை சுப்ரீம் கோர்ட் கண்டித்துள்ளது.
வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுகா வள்ளிமலை சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் மாசி மாத பிரம்மோற்சவத்தை ஒட்டி 4 நாள் தேரோட்டம் நடைபெறும். முதல் நாள் தேரோட்டம் நேற்று நடந்தது. ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு அரோகரா கோஷமிட்டு 42 அடி உயர தேரை வடம்பிடித்து இழுத்தனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தாலுகா எஸ் புதூர் ஒன்றியம் கரிசல்பட்டியில் ஹஜ்ரத் பீர் சுல்தான் ஒலியுல்லா தர்காவில் 874ஆம் ஆண்டு மூவின மக்கள் பங்கேற்ற மத நல்லிணக்க சந்தனக்கூடு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்று மின்னொளியில் ஊர்வலமாக செல்லும் சந்தனக்கூடு விழாவை கண்டுகளித்தனர். புதுச்சேரி அரவிந்தர் ஆசிரமத்தில் நடைபெற்ற அன்னையின் 146வது பிறந்தநாள் விழாவில் நாடு முழுவதிலுமிருந்து வந்த ஏராளமான பக்தர்கள் கூட்டு தியானத்தில் ஈடுபட்டனர். அன்னையின் பிறந்த நாளையொட்டி இன்று காலை முதல் அரவிந்தர் ஆசிரமத்தில் அன்னை வசித்த அறை பக்தர்களின் தரிசனத்திற்கு திறக்கப்பட்டது. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அன்னை சமாதியை பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வழிபட்டனர். ஆதிசங்கரர் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்ட ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த 31 வயது இளம்பெண் ஜோடி மோரி தன்னந்தனியாக இந்தியாவில் பாத யாத்திரை மேற்கொள்கிறார். புதுச்சேரி காரைக்காலில் அமைந்துள்ள மஸ்தான் சாஹிப் வலியுல்லா கந்தூரி கொடியேற்ற விழா நேற்று நடைபெற்றது. தர்காவிலிருந்து புறப்பட்ட கொடி ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக இரவு 10 மணி அளவில் மீண்டும் தர்காவை வந்தடைந்தது. கொடியேற்ற விழாவை முன்னிட்டு கண்கவர் வான வேடிக்கை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. வெள்ளை நிற பஞ்சு மிட்டாய்க்கு மாற்றாக பல நிறங்களில் பஞ்சு மிட்டாய் தயாரித்து வழங்கினால் நிகழ்ச்சிகள் நடத்துவோர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர்.
ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு 4.5 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த பழனிசாமி செய்த ஊழல் முறைகேடுகளால் பழனிசாமி ஆட்சி வேண்டாம் என்று மக்கள் முடிவு செய்தனர். திமுக திருந்தி இருக்கும் என்று எண்ணி திமுகவுக்கு வாக்களித்து வெற்றி பெற வைத்தனர். ஆனால் திமுக நாங்கள் திருந்தவே மாட்டோம் என்று கூறி நிதிநிலை அறிக்கை மற்றும் வேளாண் பட்ஜெட் மூலம் தெரிவித்துள்ளனர் என அமமுக பொதுச் செயலாளர் தினகரன் தெரிவித்தார். தமிழகம் முழுதும் 30க்கும் மேற்பட்ட இடங்களில் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள மலைப்பாதைகளில் வனத்துறை அனுமதி பெற்று ட்ரக்கிங் செல்ல அனுமதிக்கப்பட்டு வருகிறது. சிலர் விபத்தில் பலியாகினர். இதனால் திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி, வேலூர் மாவட்டம் அமர்தி, ஒடுகத்தூர், மேலரசம்பட்டு மற்றும் தீர்த்தகிரி, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அம்மூர் உட்பட 6 மலைப்பாதைகளில் ட்ரக்கிங் செல்ல வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் மாசி திருவிழா நடைபெற்று வருகிறது. 8ஆம் நாள் திருவிழாவான இன்று வெள்ளை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வெள்ளை சாத்தி கோலத்தில் பிரம்மன் அம்சமாக சுவாமி சண்முகர் வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளி வீதி உலா வந்தார். தொடர்ந்து பச்சை நிற கடைசல் சப்பரத்தில் பச்சை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பச்சை சாத்தி கோலத்தில் விஷ்ணு அம்சமாக எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் நிகழ்ச்சி நடந்தது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான 10ஆம் நாள் தேரோட்டம் 23ஆம் தேதி நடக்கிறது. பல்லாவரம் அருகே திருநங்கையை அரை நிர்வாணத்துடன் மின்கம்பத்தில் கட்டி வைத்து கொடூரமாக தாக்கிய 2 பேரை போலீசார் கைது செய்தனர். தப்பியவர்களை தேடி வருகின்றனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அடுத்துள்ள காரமடை அரங்கநாத சுவாமி கோயிலில் மாசிமக திருவிழா கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. 23ஆம் தேதி திருக்கல்யாண உற்சவமும் 24ஆம் தேதி தேரோட்டமும் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் 2 கோடி மதிப்பிலான வைடூரியங்கள் பதிக்கப்பட்ட 55 கிலோ வெள்ளி புஷ்பக விமான சப்பரம் மகாஜன சங்கத்தால் கோயிலுக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டது. கோவை கவுண்டம்பாளையம் சுற்றுவட்டார பகுதியில் வசிக்கும் லட்சத்திற்கும் அதிகமான இஸ்லாமிய மக்கள் தங்களுக்கு கப்ரஸ்தான் பயன்பாட்டுக்கென நிலம் வழங்க கோரி சிறுபான்மைத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தானிடம் கோரிக்கை வைத்திருந்தனர். இதன் அடிப்படையில் சங்கனூர் பகுதியில் 2 ஏக்கர் நிலத்தை அந்த பகுதி ஜமாத் நிர்வாகிகள் பயன்பாட்டுக்கு வழங்க கோரி தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது.
நெல்லை கூந்தங்குழி கடற்கரையில் இருந்து ஃபைபர் படகில் சுமார் 2 டன் பீடி இலைகள் இலங்கைக்கு கடத்தி செல்லப்பட்டது. கன்னியாகுமரி தெற்கு கடல் பகுதியில் ரோந்து பணியில் இருந்த இலங்கை கடற்படையினர் பீடி இலையை கடத்தி சென்ற படகை சுற்றி வளைத்தனர். தூத்துக்குடியைச் சேர்ந்த 5 மீனவர்களை கைது செய்து அவர்களிடமிருந்த 1 கோடி ரூபாய் மதிப்பிலான 2 டன் பீடி இலைகளை பறிமுதல் செய்தனர். உத்தரப்பிரதேச மாநிலம் கௌரி பஜார் போலீஸ் நிலையத்தில் சப் இன்ஸ்பெக்டராக இருந்தவர் அங்கித் சிங். அதே போலீஸ் நிலையத்தில் பணிபுரியும் பெண் கான்ஸ்டபிள் டியோரியா. டியோரியாவை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறிய அங்கித் அவரை பலமுறை கட்டாயப்படுத்தி பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். பல பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த கௌரி பஜார் இன்ஸ்பெக்டர் அங்கித்தை சஸ்பெண்ட் செய்துள்ளார்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ரெண்டாடி ஊராட்சியில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டத்தின் கீழ் கலெக்டர் வளர்மதி மக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து ரெண்டாண்டி அரசு பள்ளியில் மாணவர்களுடன் போதைப் பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழியை கலெக்டர் வளர்மதி மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளர் கிரண் ஸ்ருதி ஆகியோர் எடுத்துக் கொண்டனர். பாசிக் பாப்ஸ்கோ ஊழியர்கள் நிலுவை சம்பளம் கேட்டும் நிறுவனத்தை தொடர்ந்து நடத்த வலியுறுத்தியும் புதுச்சேரி சட்டமன்றத்தை முற்றுகையிட்டு AITUC சார்பில் போராட்டம் நடந்தது. அப்போது போலீசார் தடுப்புகளை அமைத்து தடுத்து நிறுத்தினர். இதனால் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் திருநாங்கூர் பகுதியில் அமைந்துள்ள திவ்ய தேசங்களில் ஒன்றான திருத்தெற்றியம்பலம் செங்கமலவல்லி தாயார் சமேத பள்ளிகொண்ட ரங்கநாத பெருமாள் கோயிலில் மகா சம்ரோக்ஷணம் நடைபெற்றது. தொடர்ந்து தளிகை அமுது படையல், வேத மற்றும் 4000 திவ்ய பிரபந்தம் பாராயணம், சாற்றுமுறை நடைபெற்றன. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த மிலிட்டரி காலனியைச் சேர்ந்தவர் வாசுதேவன். இவரது வீட்டின் முன்பு புதிய கட்டடம் கட்டும் பணி நடக்கிறது. மின்வாரிய ஒயர் செல்வதை கவனிக்காமல் கட்டடத்தின் சுவருக்கு ராமலிங்கம் என்ற தொழிலாளி தண்ணீர் ஊற்றினார். மின்சாரம் பாய்ந்ததில் அவர் ஸ்பாட்டிலேயே உடல் கருகி இறந்தார். அவரை காப்பாற்ற சென்ற பிரபாகரனின் கை கருகியது. அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனார். போலீசார் விசாரிக்கின்றனர். ஜனநாயக தேரை அனைவருமே சேர்ந்துதான் இழுக்க வேண்டும் என்ற உணர்வை ஊட்டுவதே அவசியம் மிக்க அரசியல் செயல்பாடு என்கிறார் மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசன். திருவாலங்காடு வடாரணேஸ்வரர் சுவாமி கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பக்தர்கள் திரளாக வந்து சுவாமியை தரிசித்தனர்.
ஓசூர் சந்திரசூடேஸ்வரர் கோயிலில் வருகிற மார்ச் 25ஆம் தேதி தேர் திருவிழா நடக்கிறது. இதற்கான கால்நாட்டு விழா இன்று நடந்தது. சந்திரசூடேஸ்வரர் தேர் மற்றும் மரகதாம்பிகை அம்மன் தேருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தில் கனவுகள் மலரட்டும் என்ற பெயரில் மலர் கண்காட்சி வருகிற 23ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடக்கிறது. இதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்து வருகிறது. மலர் சாகுபடி குறித்து விவசாயிகளுக்கு ஆர்வம் ஏற்படுத்தும் வகையில் கண்காட்சி நடத்தப்படுவதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். கரூர் கோர்ட்டில் ஆஜராகிவிட்டு வீடு திரும்பிய ராமர் பாண்டியன் என்பவர் படுகொலை செய்யப்பட்டார். கார்த்திக் என்பவர் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வருகிறார். ராமர் பாண்டியனின் உடலை உறவினர்கள் 3 நாளான இன்றும் வாங்க மறுத்தனர். தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக நிறுவனர் ஜான் பாண்டியன் ஹாஸ்பிட்டலுக்கு சென்று ராமர் பாண்டியனின் பெற்றோருக்கு ஆறுதல் கூறினார். கார்த்திக்கை நேரில் சென்று நலம் விசாரித்தார். 500க்கும் மேற்பட்டோர் ஹாஸ்பிட்டலில் குவிந்ததால் பதற்றம் நிலவியது. போலீசார் குவிக்கப்பட்டனர். சேலம் மாவட்டம் கெங்கவல்லி பேரூராட்சிக்கு சொந்தமான இடத்தில் ஆவின் பால் நிலையம் உள்ளது. இதனை திமுக நகர செயலாளர் பாலமுருகன் அட்வான்ஸ் தொகை பெற்றுக்கொண்டு ரூபாய் 5000 மாத வாடகைக்கு விட்டுள்ளார். இதுபற்றி அறிந்த ஆவின் அதிகாரிகள் விசாரணை நடத்தி அந்த கடைக்கு சீல் வைத்தனர்.
சேலம் மாவட்டம் நாரணம்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர் பெரியநாயகம். மெக்கானிக்கான இவரது வீட்டில் மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டு வீசினர். இதனால் அந்த பகுதியில் தீப்பற்றி எரிந்தது. அக்கம்பக்கத்தினர் தீயை அணைத்தனர். போலீசார் விரைந்து வந்து பெட்ரோல் குண்டு வீசி ரகளை செய்த 6 இளைஞர்களை கைது செய்தனர்.
சேலம் மாவட்டம் கல்லாநத்தம் பகுதியில் பழமையான மாரியம்மன் கோயில் உள்ளது. தேர் சேதமடைந்ததால் 40 லட்சம் ரூபாய் செலவில் 12 அடி உயரத்தில் புதிய தேர் வடிவமைக்கப்பட்டது. தேர் வெள்ளோட்டம் வெகு விமரிசையாக நடந்தது. திரளான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தனர். கரூர் கோர்ட்டில் விசாரணைக்காக ஆஜராகிவிட்டு திரும்பிய ராமர் பாண்டி என்பவரை மர்ம நபர்கள் வெட்டி படுகொலை செய்தனர். இந்த வழக்கு தொடர்பாக மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த தர்மா, வினோத் கண்ணன், மகேஷ்குமார், தனுஷ் ஆகிய 4 இளைஞர்கள் முதுகுளத்தூர் கோர்ட்டில் இன்று சரணடைந்தனர்.
சேலம் மாநகராட்சியில் இன்று மேயர் ராமச்சந்திரன் பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். மக்கள் மீது வரியை திணிக்கும் வகையில் பட்ஜெட் அமைந்திருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் யாதவமூர்த்தி கூறினார். திமுக கவுன்சிலர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அதிமுக கவுன்சிலர்கள் பட்ஜெட் கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தனர். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. பொதுமக்களுக்கு போக்குவரத்து விழிப்புணர்வு துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டன. சாலை பணியாளர்கள் ஏராளமானோர் பங்கேற்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் கடந்த 6 மாதமாக அனுமதி இல்லாமல் போதை மறுவாழ்வு மையம் ஒன்று செயல்பட்டு வந்தது. இங்கிருந்த 36 பேரில் மணிகண்டன் என்பவர் இறந்து போனார். அதிகாரிகள் நேரில் சென்று ஆய்வு செய்தனர். அங்கிருந்தவர்கள் மீட்கப்பட்டு திருப்பூர் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். இதில் 6 பேர் தப்பியோடியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
மயிலாடுதுறை பண்டாரவடை ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் கலெக்டர் மகாபாரதி இன்று ஆய்வு மேற்கொண்டார். மாணவர்கள் விளக்கு வெளிச்சமின்றி இருட்டில் படிப்பதை பார்த்து தலைமை ஆசிரியரை கடிந்து கொண்டார். சில மாணவர்கள் பாடப்புத்தகங்களை வாசிக்கக்கூட திணறினர். 15 நாட்களுக்கு ஒருமுறையாவது பாடப்புத்தகங்களை வாசிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டுமென கலெக்டர் மகாபாரதி அறிவுறுத்தினார்.
குஜராத்தில் நடந்த தேசிய அளவிலான தடகள போட்டியில் கோவையைச் சேர்ந்த 13 பேர் பங்கேற்றனர். 16 வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் 80 மீட்டர் தடையோட்டத்தில் கோவை மாணவி அபிநயா வெண்கலப் பதக்கம் வென்றார். இன்று கோவை திரும்பிய அபிநயாவுக்கு ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிற்போக்கு சக்திகளுக்கு எதிராக ஒன்றுபட்ட நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். நாட்டில் அடிப்படை உரிமைகள் தாக்கப்படுகின்றன. இன்று ஆட்சி அதிகாரம் தவறாக பயன்படுத்தப்படுகிறது என தேசியவாத காங்கிரஸ் சரத் சந்திர பவார் கட்சித் தலைவர் சரத் பவார் குற்றம் சாட்டியுள்ளார். பேச்சுரிமை நசுக்கப்படுகிறது, எழுத்து சுதந்திரத்திற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகின்றன என்றும் அதிகாரத்தில் இருப்பவர்கள் அடிப்படை உரிமைகள் மீதான தாக்குதல்கள் பற்றி கவலைப்படுவதில்லை என சரத் பவார் தெரிவித்தார்.
புதுச்சேரியில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி +1 மற்றும் +2 மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி வழங்குவதோடு கடந்த ஆண்டு +2 முடித்த மாணவர்களுக்கும் இலவச மடிக்கணினி வழங்க நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார். அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக சில அரசியல் கட்சிகள் ஆளும் அரசு மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை கூறி வருவதாகவும் தெரிவித்தார்.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த கரம்பயம் மேற்கு நடுத்தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று நடந்தது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தை கண்டு தரிசித்தனர். ஸ்ரீ பத்ரகாளியம்மனின் அருளை பெற்று சென்றனர்.
பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த விவசாயிகள் போராட்டம் நடத்துவதற்காக டெல்லி நோக்கி படையெடுத்தனர். மத்திய அரசு நடத்திய 4 சுற்று பேச்சுவார்த்தையும் தோல்வியடைந்ததால் இன்றும் மாநில எல்லைகளில் போராட்டம் தீவிரமானது. கனூரி எல்லையில் பதற்றம் ஏற்பட்டதால் போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசினர், தடியடியும் நடத்தினர். இதில் ஒருவர் காயமடைந்தார். மத்திய அரசு 5வது சுற்று பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்துள்ளது.
உலக தாய்மொழி தினத்தை முன்னிட்டு தமிழக சட்டசபையில் இன்று அனைத்து உறுப்பினர்களும் தாய் தமிழை காக்க உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். உலக தாய்மொழி நாளான இன்று அன்னை தமிழை எந்நாளும் காத்து வளர்த்திட அனைத்து எம்எல்ஏக்களும் சட்டசபையில் உறுதியேற்றோம் என கூறி அந்த வீடியோவை தனது எக்ஸ் தளத்தில் முதல்வர் ஸ்டாலின் பகிர்ந்துள்ளார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வறண்ட வானிலை நிலவும். ஓரிரு இடங்களில் இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடும். தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் நாளையும் நாளை மறுநாளும் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தஞ்சை அடுத்த திருவையாற்றில் அமைந்துள்ள ஸ்ரீ தர்மசம்வர்தினி உடனாகிய ஸ்ரீ பஞ்சநதீஸ்வர சுவாமி கோயிலில் திருப்பணி துவக்க விழா நடைபெற்றது. தர்மபுர ஆதீன முன்னிலையில் திருப்பணிகள் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு 1வது வார்டில் அடிப்படை வசதியை செய்து தர வலியுறுத்தி நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு அப்பகுதி மக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையினர் பொதுமக்களிடம் சமரசம் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்த பின் அனைவரும் கலைந்து சென்றனர்.
உத்தரப்பிரதேசத்தில் இளைஞர்கள் எப்போதும் போதையில் இருக்கிறார்கள் என்று ராகுல் எப்படி கூறினார் என பாஜக செய்தி தொடர்பாளர் ரவிசங்கர் பிரசாத் கேள்வி எழுப்பியுள்ளார். இது மிகவும் வேதனையானது. ராகுல் எப்போது கற்றுக்கொள்வார்? மக்களை இழிவுபடுத்துவதை நான் கண்டிக்கிறேன் என கூறினார். திருவாரூர் கொத்தவல்லி ஐயனார் கோவிலுக்கு சொந்தமான சுமார் 30 ஏக்கர் நிலத்தில் நெல் சேமிப்பு கிடங்கு கட்டுவதற்கு கடந்த ஆண்டு இடம் தேர்வு செய்யப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வேறு இடத்தினை தேர்வு செய்து சேமிப்பு கிடங்கு கட்ட வலியுறுத்தியும் அப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி வடிவுடை அம்மன் கோயிலில் மாசி பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு தேரோட்டம் வெகு விமரிசையாக நடந்தது. 41 அடி உயரமுள்ள தேருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பக்தர்கள், சிவனடியார்கள் பக்தி பரவசத்துடன் தேரின் வடம் பிடித்து இழுத்தனர். திருச்சி விமான நிலையத்தில் பயணிகளிடம் வான் நுண்ணறி பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். பயணி ஒருவர் ஜீன்ஸ் பேண்டில் 683 கிராம் தங்க பேஸ்டுகளை கடத்தி வந்தது தெரிந்தது. அவரிடமிருந்து 42,69,000 ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நடிகை ரகுல் பிரீத் சிங் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி உள்ளிட்ட மொழிகளில் நடித்து வருகிறார். ஹிந்தி தயாரிப்பாளரும் நடிகருமான ஜாக்கி பக்னானியை காதலித்தார் ரகுல் பிரீத் சிங். இவர்களது காதலுக்கு இரு வீட்டாரும் சம்மதம் சொல்ல தற்போது கோவாவில் இவர்களின் திருமணம் இன்று கோலாகலமாய் நடந்தது. காலையில் சீக்கிய முறைப்படியும் மாலையில் இந்து முறைப்படியும் திருமணம் நடைபெற்றது. இதில் குடும்ப உறுப்பினர்களுடன் பாலிவுட் பிரபலங்கள் பலரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.
விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய அலுவலக பணியாளர்கள் இன்று அலுவலக பணிகளை புறக்கணித்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஊராட்சி ஒன்றிய ஆணையாளர் ராஜேஸ்வரன் மற்றும் ஒன்றிய பொறியாளர் பிரேமா ஆகிய இருவரின் தற்காலிக பணியிடை நீக்க உத்தரவை ரத்து செய்ய வலியுறுத்தினர். திருவாரூர் மாவட்டம் ஆலாத்தூர் கிராமத்தில் ஸ்ரீ விசாலாட்சி சமேத விஸ்வநாதர் சிவாலயம் மற்றும் ஸ்ரீ ருக்மணி சமேத ஸ்ரீ வேணுகோபால பெருமாள் ஆலயம் ஆகிய சிவ மற்றும் விஷ்ணு ஆலயங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் இன்று விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
நடிகர், இயக்குனர், இசையமைப்பாளர் ஹிப்ஹாப் ஆதி நேற்று அவருடைய பிறந்த நாளை கொண்டாடினார். அவருக்கு ரசிகர்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்தனர். இதற்கு ஆதி, உங்களின் அன்பு வாழ்த்திற்கு நன்றி. போன வருஷம் இதே நாள் இதே நேரம் ஒரு கனவு ப்ராஜெக்டை ஆரம்பித்தோம். இந்த வருஷம் அதே நாள் அதே நேரத்தில் அதை முடிக்கிறோம். இது பற்றி சீக்கிரம் உங்களிடம் தெரிவிக்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க என்றார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் புனர்பூசம் நட்சத்திரத்தை முன்னிட்டு சத்குரு வீரபத்திர வாத்தியார் சுவாமி குரு பூஜை விழா சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. அடுக்கு தீபம், நாக தீபம், மயூர தீபம், குக்குட தீபம், ரிஷப தீபம், கஜ தீபம், புருஷாமிருக தீபம், புருஷ தீபம், அஸ்திர தீபம் என 11 வகையான தீப ஆராதனைகளுடன் மகா தீப ஆராதனை நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் ராமசாமி மற்றும் கட்டையன். தங்களுக்கு சொந்தமான 25 சென்ட் நிலத்தை தொழிலதிபர் ஒருவர் போலி பத்திரம் மூலம் கிரயம் செய்துள்ளார். இது பற்றி கேட்டதற்கு கொலை மிரட்டல் விடுக்கின்றனர். அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் கண்ணீர் மல்க புகார் அளித்தனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தளக்காவூர் ஸ்ரீ வரசித்தி விநாயகர் கோவிலில் கும்பாபிஷேக விழா நடந்தது. இதில் சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார், அவரது மனைவி ராதிகா மற்றும் குடும்பத்தினர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே அலங்கியத்தில் பெரிய தெய்வநாயகி அம்மன் சுந்தரேஸ்வரர் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் இன்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா விமரிசையாக நடந்தது. யாகசாலையில் இருந்து புனித நீர் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கோட்டை கருப்பர் கோயில் மகா கும்பாபிஷேக விழா விமரிசையாக நடைபெற்றது. குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் கலந்து கொண்டார். கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ட்ரோன் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டது. ரோடமைன் பி வேதிப்பொருள் ரோஸ் மில்க் பானத்திலும் கலக்கப்படுவதாக சென்னை மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரி சதீஷ்குமார் கூறியுள்ளார். கொட்டைப்பாக்கு, சிவப்பு முள்ளங்கி, மில்க் பேடா என்ற இனிப்பு பொருளிலும் ரோடமைன் பி வேதிப்பொருள் உள்ளது. பார்த்தவுடன் பளிச்சென்றிருக்கும் உணவுப் பொருட்களை வாங்கி உண்பதை தவிர்க்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் சதீஷ்குமார் முன்வைக்கிறார்.
மகா சிவராத்திரி விழாவையொட்டி கோவை ஈஷா யோகா மையத்தில் நடைபெறும் மகா சிவராத்திரி விழாவிலும் தமிழகத்தில் 8 இடங்களில் நடைபெறும் நேரலை நிகழ்விலும் பக்தர்கள் பங்கேற்க தென் கைலாய பக்தி பேரவை அழைப்பு விடுத்துள்ளது. ககன்யான் திட்டத்திற்காக தமிழகத்தின் மகேந்திரகிரியில் கிரையோஜெனிக் என்ஜின் சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டத்தை செயல்படுத்த இஸ்ரோ ஆயத்தமாகி வருகிறது. தர்மபுரி மாவட்டம் அரூரில் இருந்து ஒசூருக்கு சென்ற அரசு பஸ்ஸில் 59 வயதான பெண் ஒருவர் மாட்டிறைச்சி எடுத்து சென்றார். அவரை டிரைவரும் கண்டக்டரும் காட்டுப்பகுதியில் இறக்கிவிட்டனர். இதுகுறித்த புகாரின் பேரில் bus driver Sasikumar, conductor Raghu ஆகியோர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். டொவினோ தாமஸ் நடிப்பில் மின்னல் முரளி படத்தை இயக்கிய பஷில் ஜோசப் அடுத்ததாக பாலிவுட் நடிகர் ரன்வீர் சிங் நடிப்பில் சக்திமான் என்ற படத்தை இயக்க உள்ளதாக தகவல் வெளியானது. இதை டொவினோ தாமஸ் உறுதி செய்துள்ளார். அடுத்த ஆண்டு படப்பிடிப்பு துவங்குகிறது. சூப்பர் ஹீரோ பாணியில் இந்த படம் தயாராகிறது.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே ரயில்வே தண்டவாளத்தில் பாறைகள் மற்றும் இறந்த மாட்டின் தலையை மர்ம நபர்கள் வைத்தனர். காந்திதம் ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ் ரயில் பாறைகள் மீது பலத்த சத்தத்துடன் மோதியது. சுதாரித்துக் கொண்டு ரயில் ஓட்டுநர் ரயிலை நிறுத்தி அருகில் உள்ள கேட் கீப்பரிடம் தகவல் தெரிவித்தார். இதுகுறித்து SP Sundaravadanam சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டார்.
சேலம் மாவட்டம் விஜயபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் அன்பழகன். இவரது வீட்டின் அருகில் உள்ள சுவேத நதி ஓரம் மலைப்பாம்பு ஒன்று இருந்தது. இது பற்றி தகவல் அறிந்த தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து 8 அடி நீளமுள்ள மலைப்பாம்பை பிடித்து வனத்துறையிடம் ஒப்படைத்தனர். வனப்பகுதியில் அந்த பாம்பு விடப்பட்டது. பிரிட்டனின் ரீடிங் பகுதியில் உள்ள ஒரு உணவகத்தில் இந்தியாவைச் சேர்ந்த விக்னேஷ் பட்டாபிராமன் என்பவர் மேலாளராக பணியாற்றி வந்தார். கடந்த 14ஆம் தேதி தனது சைக்கிளில் வீடு திரும்பிய போது அடையாளம் தெரியாத வாகனம் மோதி பலியானார். போலீசார் விசாரணை நடத்தி விபத்தை ஏற்படுத்திய 8 பேரை கைது செய்தனர். காரைக்காலில் இருந்து மயிலாடுதுறை வழியாக பெங்களூரு செல்லும் ரயிலில் பட்டிமன்ற பேச்சாளரான இளம்பெண் யோகதர்ஷினி என்பவர் சென்றார். ரயிலில் கூட்டமில்லை. எதிரே இருந்த போதை ஆசாமி ஒருவர் ஆபாச செய்கை செய்துள்ளார். அதிர்ச்சியடைந்த தர்ஷினி அபாய சங்கிலியை பிடித்து இழுத்து ரயிலை நிறுத்தினார். ரயில்வே போலீசார் போதை ஆசாமியை பிடித்து சென்றனர். இதுபோன்ற நபர்கள் மீது துணிச்சலுடன் புகார் அளிக்க வேண்டும் என யோகதர்ஷினி வேண்டுகோள் விடுத்தார். நியூசிலாந்து ஆஸ்திரேலியா இடையிலான முதலாவது T20 போட்டி இன்று நடந்தது. முதலில் பேட்டிங் செய்த நியூசிலாந்து அணி 20 ஓவர்கள் முடிவில் 215 ரன்கள் குவித்தது. அடுத்து களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி வீரர்கள் இலக்கை விரட்டி அதிரடியாக விளையாடினர். கடைசி பந்தில் 4 ரன் தேவைப்பட்டது. டிம் சவுத்தி வீசிய பந்தை மிட்சல் மார்ஷ் பவுண்டரி விரட்டி அணியை வெற்றி பெற வைத்தார். அதிமுக முன்னாள் MLA கந்தனின் மருமகள் பிரியதர்ஷினி கந்தனின் குடும்பம் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியதாக ஆவடி கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விருதுநகர் மாவட்டம் ராமுதேவன்பட்டியில் உள்ள பட்டாசு ஆலை விபத்தில் 10 பேர் பலியாகினர், 4 பேர் காயமடைந்தனர். விபத்து குறித்து விரிவான அறிக்கையை தாக்கல் செய்ய மாவட்ட கலெக்டருக்கும் எஸ்பிக்கும் மாநில மனித உரிமை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது.
நாமக்கல் அடுத்த கீரம்பூரில் உள்ள எட்டுக்கையம்மன் கோயில் கும்பாபிஷேகம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித தீர்த்தத்தை கோயில் கலசத்தில் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்தனர். ஹெலிகாப்டர் மூலம் மலர்கள் தூவப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். திருச்சி மலைக்கோட்டை வானப்பட்டறை மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. மாரியம்மன் கருப்பண்ணசாமியின் மூலவர் ராஜகோபுர கலசங்களுக்கு சிவாச்சாரியார்கள் வேதமந்திரங்கள் முழங்க புனித நீரூற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஓட்டேரியில் மது போதையில் மெட்ரோ பணியில் ஈடுபட்ட லாரி கண்ணாடிகளை அடித்து உடைத்து தகராறில் ஈடுபட்ட 6 பேரை போலீசார் கைது செய்தனர்.
அனைவரும் கூட்டணியா கூட்டணியா என்று கேட்கிறீர்களே தவிர தனித்து நிற்க மாட்டீர்களா என்று கேட்க மாட்டேன் என்கிறீர்கள் என சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் செய்தியாளர்களிடம் ஆதங்கப்பட்டார். எங்கே இருக்கப் போகிறீர்கள் என்று கேட்டால் மகிழ்ச்சியாக இருக்கும், எந்த கட்சியுடன் கூட்டணி என்று கேட்டால் என்ன சொல்வது என்று வருத்தப்பட்டார் சரத்குமார். தனுஷ் இயக்கி நடித்துள்ள 50வது படத்திற்கு ராயன் என பெயரிட்டு சில தினங்களுக்கு முன் முதல் பார்வை போஸ்டரை வெளியிட்டனர். இந்த படத்தின் கதையை இயக்குனர் செல்வராகவன் எழுதியதாக செய்தி பரவியது. ராயன் படத்தின் கதை, திரைக்கதை பணியில் எனது பங்கு எதுவும் கிடையாது. இது முற்றிலும் தனுஷின் கனவு கதை. இப்போது அதை அவரது சொந்த படமாகவே உருவாக்கியுள்ளார். இதில் நான் வெறும் நடிகன் மட்டுமே. உங்களைப் போலவே நானும் ராயன் படத்தை திரையில் காண காத்திருக்கிறேன். எனது சகோதரரின் கடின உழைப்பு, அர்ப்பணிப்புக்கு பெருமைப்படுகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். கோவை குண்டுவெடிப்பு மற்றும் 1998ஆம் ஆண்டு நடந்த குண்டுவெடிப்பு தொடர்பாக கோவை மன்னிக்காது என்ற ஹேஷ்டேகுடன் பாஜக மாநில தொழிற்பிரிவு தலைவர் செல்வகுமார் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இன்று விசாரணைக்காக சைபர் கிரைம் போலீஸ் அலுவலகத்தில் ஆஜரானார். 3 மணி நேரம் போலீசார் விசாரணை நடத்தினர்.